நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சாலை அமைப்பதற்காக ரோட்டை தோண்டிவிட்டு பதினைந்து நாட்களாக ரோடு போடாததால் பேருந்தை சிறைபிடித்து கிராம மக்கள் போராட்டம். வேடசந்தூர் அருகே உள்ள முத்துநெல்லிக்கோட்டை ஊராட்சி பழைய கோட்டையில் இருந்து நடுப்பட்டு ஊராட்சி வழியாக குருநாத நாயக்கனூர் ஊராட்சி கரடுப்பட்டி வரை செல்வதற்காக நான்கு கிலோமீட்டர் தூரம் தார் சாலை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சாலை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக போடப்படாமல் குண்டும் குழியுமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் சாலை அமைப்பதற்காக பொக்லைன் எந்திரன் மூலம் பழைய சாலையை தோண்டி போட்டுவிட்டு கடந்த பதினைந்து நாட்களாக ஒப்பந்ததாரர் வேலையை தொடங்காமல் இருப்பதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜி நடுப்பட்டி கிராம மக்கள் இருசக்கர வாகனங்களில் செல்ல முடியாமல் கடும் அவதிக்கு உள்ளாகி ஒரு சிலர் தடுமாறி கீழே விழுந்து பலர் காயம் அடைந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த நடுப்பட்டி கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து உடனடியாக தார் சாலை சீரமைத்து தர வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரோடு போட்டு இருபது நாள் ஆச்சப்பா, கொத்து விட்டேன் பூரா ஜல்லிகளாக இருக்கு. சீக்கிரம் போட்டு விட மாட்டேங்கிறாங்க. நடக்க முடியல, போறவங்க வரவங்கெல்லாம் விழுந்துட்டு போறாங்க. சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா தண்ணியை போட்டு வந்து இதுலயே விழுகுறாங்க, உருண்டுட்டு விழுகுறாங்க.
பிள்ளைய பூராமே ஸ்கூல் பிள்ளைய பூராமே இங்க இருந்து நடந்துதான் மூணு கிலோமீட்டர் போகுது வருது.
சீக்கிரம் ரோடு போடணும், அவ்வளோதான்.
அதாவது வந்து கன்னடாம்பட்டி, ரெட்டியார் சத்திரா, ரெட்டியார் ஊரு, புதுப்பட்டி வரைக்கும் பூரா அந்த பிள்ளை பூரா நடந்துதான் போயிட்டு இருக்குது. ஆனா வந்து பஸ் வர மாட்டேங்குது. ஆமா, நூறு நாள் வேலைக்கு போய் போட்டு வந்து ரெண்டு மூணு பொம்பளைய பூரா வயசானவங்க வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குது.